Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நிலா அண்ணன் தம்பி நாலு பேரு, இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்து அவ்வப்போது நிறைய இடத்துல போட்டோ எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி போட்டிங் போலாம் அப்படின்னு போறாங்க. இப்ப நம்ம சோழன் பிளான் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா நிலாவும் தானும் மட்டும் தனியா போற மாதிரி பெடல் போட்ட ரெடி பண்ணிடுறாப்ல. முன்கூட்டியே பல்லவன், சேரன், பாண்டியன் கிட்ட எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லி வச்சிடுறாப்ல, நானும் நிலாவும் தனியா போறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீங்களே உள்ளார புந்து குட்டையை குழப்பி விட்டுறாதீங்க, நீங்க தான் எங்க இப்ப ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து அனுப்பி வைக்கணும் அப்படின்னு கேட்டுறாப்ல. ஸோ நிலாவும் தான் வீட்லயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோழனுக்கு ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு போட்டை புக் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு போட்டு மூணு பேர் போறது, ஒரு போட்டு ரெண்டு பேர் போறது, பெடல் பண்றது. நம்ம நிலா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பல்லவனை தான் கூப்பிடுறாங்க. ஆனா பல்லவன் இருந்துகிட்டு இல்ல இல்ல எனக்கு பயம், எனக்கு நீச்சல் தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாப்ல நம்ம சோழனுக்காகவே. அதே மாதிரி சேரனை கூப்பிட்டாலும் எனக்கும் பயம், நானும் வர முடியாதுன்றாப்ல. நீங்க வேணும்னா சோழனை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாப்ல. அதுக்கு நம்ம நிலா இருந்துகிட்டு ஆரம்பத்துல இல்ல இல்ல இவரு கூட எல்லாம் என்னால போக முடியாது அப்படின்னு சொன்ன உடனே, என்னங்க என்னை என்னை நம்பி வர மாட்டீங்களா, நான் என்ன உங்களை அப்படியே தள்ளிக்கிட்டா போக போறேன் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி சம்மதம் வாங்கி அதுக்கப்புறம் பெடல் போட்டுக்கே போயிடுறாங்க ரெண்டு பேரும். இவங்க மூணு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தவங்க ஓட்டுற போட்ல இவங்க மூணு பேரும் உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழனும் எவ்வளவோ வந்து நிலாவை பிளாட் பண்ண நினைக்கிறாப்புல. ஆனா நிலா எதுக்கும் அசர்ற மாதிரி இல்லை. கடைசியா ஒரு கதையை சொல்லி நிலாவை சிரிக்க வைக்கிறாப்புல. அதுக்கப்புறம் இங்க இருந்து சோழன் அவங்க அண்ணன் தம்பிங்களுக்கு ஹாய் சொல்றதும், அவங்க அங்கிருந்து இங்க ஹாய் சொல்றதும், இப்படியே போட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் போட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு இடத்துல உட்காந்து போட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாண்டியனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதாவது மெக்கானிக் செட்ல இருந்து வருது. நம்ம பாண்டியன் போன் பேசிக்கிட்டே அப்படியே போறாப்புல. ஆப்போசிட்ல நிலாவோட அண்ணனும் போன் பேசிக்கிட்டே வந்து ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போலதான் நிலாவோட அண்ணன் ராங்கியா நடந்துக்குவாப்புல இல்லையா, அதே மாதிரி தான் நடந்துக்கிறாப்புல. நம்ம பாண்டியனுக்கும் பயங்கரமா கோவம் வருது. இருந்தாலும் எதுவும் சொல்லிக்கல. இங்க வந்து நாலு பேரும் என்ன வித்தியாச வித்தியாசமான இடத்துல உட்காந்து போட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, எல்லாருமே ரூமுக்கு போயிட்டு அப்படியே வெளியில நம்ம நிலாவும் பல்லவனும் நடந்து வரும் பொழுது நம்ம நிலாவோட அண்ணன் பொண்ணு அங்க சுத்திக்கிட்டு இருக்கு. அதை நிலா பார்த்துட்டு நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா அப்படிங்கிற விஷயத்த நிலா தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிலா வந்து தன்னோட ஃபேமிலி இங்க இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போய் பேசி பாக்குறாங்க. ஸோ அவங்க எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா. இந்த பக்கம் என்னடானா நம்ம சோழன் சேரனை போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்கேயும் வந்து நம்ம நிலாவோட அண்ணன் மோதிடுறாப்புல சோழன் மேல. அங்கேயும் ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்கியா தகராறு மாதிரி ஆயிடுது. நம்ம சேரன் தான் சோழனை சமாதானப்படுத்தி இழுத்துக்கிட்டு வந்துடுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம நிலாவோட அண்ணன் வந்து இந்த ஹோட்டலோட ஓனருக்கு ஃபோன் பண்ணி எப்படியாச்சும் அவங்கள இந்த ஹோட்டலை விட்டு வெளியில அனுப்பு அப்படின்னு கேட்டா ரூல்ஸ் பிரகாரம் அவங்கள அனுப்ப முடியாது அப்படின்னு அவரும் சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி நைட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஃபயர் கேம்பிங்லாம் போட்டுட்டு டான்ஸ்லாம் வைக்கிறாங்க. வேணும்னே இந்த நிலா வந்து நிலாவோட அண்ணன் வந்து பழைய பாட்டா போட்டு விடுறாப்ல. இத புரிஞ்சுக்கிட்ட நம்ம சோழன் வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்கள கிண்டல் பண்ற மாதிரி டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போக, நிலாவோட அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டர் கேன தூக்கி ஓ போட்டுவிட, அத பாண்டியன் பார்த்துட்டு அப்படியே பயங்கரமா ரெண்டு பேரும் சண்டைக்கு போறாங்க. அப்புறம் நடுப்புற பூந்து எப்படியோ தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழன் நிலாவ தனியா அழைச்சுக்கிட்டு போயிட்டு, ஆறுதல் சொல்லி தேத்திக்கிட்டு இருக்கிறாப்ல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.